Welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபுளுக்கான எக்ஸாம் வந்து நெருங்கிருச்சு. அந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம என்னென்ன கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அது ஐடி ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கால் டிக்கெட்டை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறாப்புல இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் டேஸ்க்கு முன்னையே நம்மளுடைய கால் டிக்கெட் வந்து எஸ்எஸ்சி வெப்சைட்டில் வந்து அப்லோட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான கால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுக்கான வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. அதை நீங்கள் பார்த்து கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவை அந்த வீடியோக்குரிய லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோ முடிகிற இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எக்ஸாம் டேட்டுக்கான ஃபோர் டேஸ்க்கு முன்ன வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் கால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கால் டிக்கெட் வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பால் பெயின் பென் வந்து ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. சில சென்டரில் வந்து பென்னு வந்து அவங்களே தருவாங்க. சில எக்ஸாமுக்கு வந்து பென்னு வந்து நம்ம வந்து கொண்டு போகிறாப்புல இருக்கும். அதனால தான் சென்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பென்னு வந்து ஒன்று கையில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து ஸ்லிப்பில் வந்து ஒன்று ஒட்டுறாப்புல இருக்கும். எதற்கும் வந்து ரெண்டு ஃபோட்டோக்கள் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ணும்போது என்ன ஃபோட்டோ இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் நல்லது. இல்லை என்கிட்ட வேறு ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த ஃபோட்டோவும் நீங்கள் வந்து கையில் வச்சுக்கலாம். அந்த இதுக்கு வந்து எந்த விதமான இடையூறும் வந்து அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப். ஐடி ப்ரூஃபுங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் ஒரிஜினல் ஐடி ப்ரூஃபாக தான் இருக்கணும். இப்போ வந்து கலர் ஜெராக்ஸ் அடித்து அதை வந்து லேமினேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. கண்டிப்பான முறையில் அந்த கலர் ஜெராக்ஸ் அது வந்து கண்டிப்பான முறையில் அப்செட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து அதனால் உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி, நெக்ஸ்ட்டு வந்து லைசன்ஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுடைய ஒரிஜினலாக தான் இருக்கணும். அதில் வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து கண்டிப்பான முறையில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து வந்து எஸ்எஸ்சியில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருந்தீங்களோ அதே டேட் ஆஃப் பர்த்தை வந்து கண்டிப்பான முறையில் இருக்கணும். அந்த ஐடி ப்ரூஃப்லையும் இருக்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து வித் ஃபோட்டோவை பார்த்து தான் உங்களை ஹால்குள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கண்டிப்பான முறையில் புரிஞ்சிக்கோங்க. நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் கண்டிப்பான முறையில் வெளியே அனுப்பிடுவாங்க. நீங்கள் கலர் ஜெராக்ஸ் கொண்டு போனீங்கன்னா சில சென்டரில் வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், கலர் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க. உங்களுடைய ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
நெக்ஸ்ட்டு அதை பென் வந்து பால் பெயின் பென் வந்து உங்களுடைய ப்ளூ அல்லது பிளாக் ஏதாவது ஒன்றில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறாப்புல இருக்கும். பேப்பர் வந்து அங்கேயே உங்களுக்கு சென்டரில் வந்து உள்ளே தருவாங்க. அதனால் நீங்கள் வந்து பேப்பர் வந்து கொண்டு போக தேவை கிடையாது. பென்னு வந்து தான் ஒரு சில சென்டரில் வந்து தருவாங்க, திருப்பி வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய இதுக்காண்டி நம்ம ஒரு பால் பெயின் பென் வந்து கண்டிப்பான முறையில் கொண்டு போகிறாப்புல இருக்கும். அதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய சென்டரை பொறுத்த வரைக்கும் சில சென்டர்களை வந்து நமக்கு வந்து நம்மளுடைய திங்ஸை வைக்கிறதுக்கு சரியான அறைகள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதனால நம்மளுடைய அறைகளில் வந்து நம்மளுடைய திங்ஸ் வந்து பாதுகாப்பாக இருக்கும். சில சென்டரில் வந்து நம்ம வந்து வெளியே தான் வச்சுட்டு போகிறாப்புல இருக்கும். அதனால நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு தேவையில்லாத நிறையா பொருட்களை வந்து நீங்கள் வந்து பேக்கில் வச்சுட்டு போகிறாப்புல இருக்கும். அது வந்து காணாமல் போச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து உங்களுடைய குறிப்பிட்ட திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாதுகாப்பான அறையில் வந்து டோக்கன் போட்டு சில இடத்துல வைப்பாங்க. அதுவும் வந்து ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கும். அந்த அப்படி இருந்தால் நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து நம்ம வந்து கெட்டியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த விதமான வாட்சுமே கெட்டியிருக்கக்கூடாது. உங்களுக்கான டைம் வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து அறிவிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கையில் வந்து காப்பு எதுவுமே நம்ம வந்து கெட்டியிருக்கக்கூடாது. மோதிரம் எதுவும் நம்ம வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பெண்களுக்கு வந்து செயின் வந்து போட்டிருக்கதே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்மளை வந்து அந்த காந்தவியல் அதை வச்சு தான் செக் பண்ணுவாங்க. அதில் வந்து சின்ன காயின் கொண்டு போனாலும் நம்மளை வந்து வெளியே எடுத்து வைக்க சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பேக்லேயே வச்சுட்டு போயிருங்க. இல்லை அங்கே வெளியே வச்சிங்கன்னா அது வந்து காணாமல் போனதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து பேக் கொண்டு போனீங்கன்னா அதுலேயே வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரூபா தாள் வந்து இருந்துச்சுன்னா உங்கள் நீங்கள் வந்து கையில் எடுத்து அவங்க கையில் காட்டிட்டு நம்ம வந்து ரூபா தாளை வந்து நம்ம வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் வந்து கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் பாஸ்டு எக்ஸாம் தான். அதனால நம்ம வந்து பென் கொண்டு போகிறது வந்து வித் எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறதுக்கு தான். அதனால் லாஸ்ட் வந்து அந்த எக்ஸ்பிளைன் பண்ண பேப்பரையுமே அவங்க வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுத போகிறவங்களுக்காண்டி தான் இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு இது கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ரிப்ளை வந்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.